ம்.
புரியுதா? நம்மளை சுத்தி எவ்வளவு பேர் விரோதக்காரங்க இருக்காங்க.
ஆமா.
அவங்களாம் வந்து கல்லுங்க.
ம்.
நம்ம மேல தூக்கி போட்டா நம்ம ஓடிக்கினே தான் இருப்போம், அவங்க உக்காந்துக்கினே தான் இருப்பாங்க.
ஆ. <laughs>
அதனால வாங்க நம்ம போய் போலி செய்யலாம். நம்மளுக்கு வந்து பூர்ணம் நல்லா கெட்டியா வரணும்பா.
Okay okay.
அதுக்கு
என்ன லலிதா, பக்குவம் வந்துச்சா?
வந்துச்சுப்பா.
முடிஞ்சிச்சு. ஐயோ, டிங்கு தூக்குறான்.
நீ வாயில வச்சுதான் நல்லா சொல்லிட்டு பாரு. டேஸ்ட் பார்க்காதே.
ஆமா, ஏன்னா என் மேல அவ்வளவு லவ் எங்க மாமா. ஹலோ ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து அம்மா வந்து போலின்னா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து மோஸ்ட்லி வந்து கடையில தான் வாங்கி கொடுத்துருக்கோம், வீட்டில் இது வரைக்கும் செஞ்சதில்லை. சரி, நான் சென்னையில இருந்த வரைக்கும் அவங்க வந்து போலி செஞ்சு வித்துட்டு இருந்தாங்க பக்கத்துலயே, அது பார்த்துருக்கேன். அதனால வந்து அந்த மெத்தட்ல வந்து இப்போ வந்து நான் செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் கடலைப்பருப்பு ஊற வைக்க போறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மாவு பிசைறாங்க. அதுக்கு முன்னாடி லட்டு வேற வந்து உக்காந்துருக்குறாங்க. என்ன அம்மா எடுத்துட்டு வந்து இங்க எல்லாத்தையும் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துன்னு இருக்காங்க. என்ன பாப்போ அங்க பாருங்க, ஹலோ ஹாய் சொல்லுங்க.
ஸ்ரீவாணி,
இரு, இப்ப அம்மா எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க வச்சிருக்கா அப்படின்னு பாரு.
ஸ்ரீவாணி, என்ன என்ன வேணும்? எல்லாருக்கும் ஹாய் சொல்ல. ஐயோ,
இங்க பாருங்க, சூப்பரா உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்திரிக்காய் எட்டி வதிச்சு அழுதுடுச்சா, அம்மா வந்து கொஞ்சினது சிரிச்சிடுச்சா.
ஏய்.
இந்த மாதிரிதான் பாப்பாக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். பாடிட்டு இருக்கும் போது வந்து அவங்க வந்து சிரிக்கவே மாட்டாங்க, அந்த எண்டுல தான் சிரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம வந்து மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து இந்த கிண்ணத்துல தான் வந்து கடலைப்பருப்பு ஊற வைக்க போறேன். இந்த கிண்ணத்துலயே தான் வந்து வெல்லமும் நசுக்கி எடுத்துக்க போறேன். நீங்களும் அதே அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. இங்க பாருங்க, நான் வந்து இது எனக்கு தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கினேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 10 போலி கிட்ட வரும்னு நான் எதிர்பார்க்கறேன். சரி வாங்க மாவு பிசைஞ்சிடலாம். இதுக்கு மெயினே வந்து எண்ணெய் தான். எண்ணெய் வேணான்றவங்க நெய் சேர்த்துக்கலாம். எங்ககிட்ட இப்போதைக்கு நெய் இல்லை, அதனால வந்து நாங்கள் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். போலிக்கு வந்து நான் மாவு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, நல்லா எடுக்கிறதுக்கு எப்படி வந்து பாருங்க. நீங்கள் வந்து நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுக்குன்னா வந்து நம்ம கையில் ரொம்ப ஒட்டாது. ஆல்ரெடி எடுக்கிறப்போ நம்மளுக்கு அப்படிதான் இருக்கும். எண்ணெய் வேணான்றவங்க நெய் சேர்த்துக்கலாம்.
நான் வந்து எண்ணெய் தான் விட்டுக்கினேன். ஒரு 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டா இன்னும் சாஃப்ட் ஆயிடும் நம்மளுக்கு. இங்க பாருங்க, இன்னும் சாஃப்ட் ஆயிடும் நம்மளுக்கு. நான் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கல. அப்படி நீங்க கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கினீங்கன்னா ஒரு கப்பு நீங்க மைதா எடுத்துக்கினீங்கன்னா அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம், உங்களுக்கு நல்லா இருக்கும். இல்லை நீங்க வெறும் மைதால எடுத்துக்கினீங்கன்னா உங்க இஷ்டம், நீங்க எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம் மைதா மாவுல. அப்படி கோதுமை மாவு சேர்த்துக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மறுபடியும் சொல்றேன், இதுல வந்து ஒரு கப்பு மைதா, அரை கப்பு கோதுமை மாவு. இப்போ வந்து நான் வந்து போலிக்கு வந்து கடலப்பருப்பு இங்கே பாருங்க, நான் வந்து இந்த கிண்ணத்துல ஒரு கிண்ணம் கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுலேயே தான் வந்து நம்ம வந்து வெல்லமும் எடுத்துக்குவோம். இப்போ நான் வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சுறேன். இது வந்து நம்மளுக்கு எத்தனை மணி நேரம்னா 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ வந்து இதை வந்து நான் வந்து 11 மணிக்கு ஊற வச்சுருக்கேன். எப்படியும் நம்ம செய்யறதுக்கு ஒரு 5 மணி ஆகும். சரி வாங்க, நான் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன்.
பொறுமை பொறுமை.
பொறுமையாதான்பா.
இல்லை, கோவத்தில் அடிக்கிற மாதிரி அடிக்கிறியே.
இல்ல இல்ல, பொறுமையா தான் அடிக்கிறேன். அது வந்து காரை போயிடும்ல, நம்மளே இப்பதான் காரை போட்டுக்கிறோம், மறுபடியும் யார் செலவு பண்றது?
ஓகே.
அதனால துணி மேல வச்சு நான் அடிக்கிறதுனால சவுண்ட் அப்படி கேக்குது.
சரி சரி.
பொறுமையா தான் அடிக்கிறேன்.
Okay okay.
இதுல வந்து ஒரு கப்பு, இது ஒரு கப்பு, நம்ம கையளவு கொஞ்சோண்டு.
ஓகே. யாருன்னா நினச்சிக்கின்னு குத்து.
விஜய் சொன்ன டைலாக் சொல்லிட்டா, நம்மளை அழிக்கணும்னு நினைச்சவங்க எதிர்க்க நம்ம வாழ்ந்து காட்டுறது தான்ப்பா நம்ம கெத்து.
ம்.
அவங்கள அழிக்கணும்னு நினைக்க கூடாது. அவங்க பாட்டுன்னு அவங்க வளரட்டும், நம்ம பாட்டுன்னு நம்ம வளரலாம்.
ம். கரெக்டு.
அவங்களுக்கே ஒரு ஜஸ்ட் கூட பிறந்த சொந்தங்க தான் இருக்கும், புரியுதா?
ம்.
நம்மளுக்கு கூட பிறக்காத கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ சொந்தங்க இருக்காங்க.
ம். ஆமாம்.
நம்ம யூடியூபர் சொந்தத்தை தான் நான் சொல்றேன், புரியுதா?
ஆமாம்.
அதனால வந்து யாரையும் மனசையும் நம்ம புண்படுத்தக்கூடாது, யாரை நினைச்சுன்னு இதை அடிக்கக்கூடாது. கடவுளேன்னு ஜெயன்னு போங்க, புரியுதா? நம்மள வாழ வைக்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் வாழ வைக்க யாருமே இல்லை.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அவங்களா உழுந்து எழுந்தாதான். நம்ம உழுந்துட்டா நம்மளை தூக்கி விட நம்ம யூடியூபர் ஃபேமிலி இருக்கு.
ஆமாம்.
அதனால நம்ம வந்து யாரையும் நினைச்சுக்கின்னு இதுல அடிக்க வேணாம்.
ம்.
ஆனா நான் நினைச்சுன்னு ஒரே ஒரு ஆளை தான் அடிக்கலான்னு இதுல இருக்கேன். அது யாரு தெரியுமா?
யாரு?
அது யாரு தெரியுமா?
சொல்லு.
அது யாரு தெரியுமா?
என்னையா?
இல்லப்பா, உன்னெல்லாம் இல்லை, யாரும் சும்மா சொன்னேன்.
ஆ. சரி.
அப்புறம் இன்னொரு விஷயம், இன்னொன்னு நம்ம வந்து ஆறு, கடல், நதி அந்த மாதிரிலாம் போகுது இல்லப்பா, அந்த மாதிரிப்பா நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துன்னு ஓடிக்கிட்டே இருப்போம்.
ம். ஆமாம். ஆமாம். ம்.
ஒரு கல் எடுத்து ஆறுல போட்டா என்ன ஆகும்? அந்த கல்லு அங்கேதான்.
அங்கேயே தான் இருக்கும்.
அதான் நம்ம எதிரிங்க, புரியுதா?
ஆ. ஆம்.
கல்லுங்க தான் நம்ம எதிரிங்க, நம்ம தண்ணிங்க ஓடிக்கிட்டே இருப்போம்.
ஆ. ஆமா. ஏய்!
நம்மள வந்து பாதுகாக்கிறவங்க யாரு?
ஆ.
நிறைய பேர் நம்மளை சுத்தி இருக்காங்க. அவங்க வந்து நம்மளை பாதுகாப்பாங்க, புரியுதா?
கரெக்ட். கரெக்ட்டு. கரெக்ட்.
நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் ஓடிக்கினே இருப்போம், அவங்க நம்மளை பாதுகாத்துன்னு
நேத்து இல்ல, நேத்து தளபதி டயலாக் பார்த்த தானே?
ஏய்
கண்டுபிடிச்சிட்டேன். நீ இந்த டயலாக் எப்படி இருந்தாலும் வீடியோ போடும்போது சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
அதெல்லாம் உண்மையாலுமே வந்து இது உண்மையாலுமே வந்து அவர் சொன்னது உண்மைதான்பா. அந்த சொன்னதுல அது அவருக்கும் பொருந்தது, நம்மளுக்கும் பொருந்தது இல்ல, புரியுதா?
ம்.
நம்மளை சுத்தி எவ்வளவு பேர் விரோதக்காரங்க இருக்காங்க, அவங்களாம் வந்து கல்லுங்க.
ஆமா. ம்.
நம்ம மேல தூக்கி போட்டா நம்ம ஓடிக்கினே தான் இருப்போம், அவங்க உக்காந்துக்கினே தான் இருப்பாங்க.
ஆ.
அதனால வாங்க நம்ம போய் போலீஸ் செய்யலாம், போதுமா?
ஓகே.
வாங்க. இது வந்து நான் அந்த ஒரு கப் அளவு தான் அது ஊறுனதுனால நம்மளுக்கு வந்து நிறைய வந்திருக்கு.
இந்த குக்கர பத்தி சொல்லவே இல்ல.
என்னன்னு
குக்கர் எப்போ வாங்கின்னு வந்த?
இது குக்கர் வந்து பாப்பா கொண்டு எதனா செஞ்சு கொடுக்கலான்னு வாங்கிட்டு வந்தோம். சரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் செய்யலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து செய்கிறேன்.
நல்லா இருக்கு குக்கரு.
2500 ரூபாப்பா இது.
ஆமாவா? ஏன்பா பெருசெல்லாம் கம்மியா ரேட் இருக்கு. இது சின்னது இவ்வளோ ரேட் வருது?
இது பாத்திரம் என்ன பாத்திரம்னு பார்த்தீங்களா?
ஸ்டீலா?
ஸ்டீலு.
ஓகே.
ஊறுறதுனால அந்த தண்ணி அந்த பருப்புல இருக்க ஸ்ட்ரென்த்தெல்லாம் அந்த தண்ணியில் வந்துடும். அதனால் அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம், அந்த தண்ணியை நம்ம கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா முங்குற அளவுக்கு. இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் இது வந்து ஆல்ரெடி குழஞ்சிதான் இருக்கு, இருந்தாலும் பருப்பு சட்டியில் கரைஞ்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம பருப்பு சட்டியில் போட்டு கரைஞ்சிடலாம்.
ஏய் சூடுப்பா.
இதில் தெரியாதுப்பா அவ்வளோவா.
Okay, okay. அப்பப்போ என்னை திட்டினே இருப்பல்ல, இரு உன்னை பருப்பு செட்டில் போட்டு கரைஞ்சிடுறேன் அப்படின்ட்டு.
எல்லாம் வச்சாச்சு. இந்த வெள்ளத்துலேயே வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், நிறைய இல்லை கொஞ்சமாக. பேஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. சரிப்பா, இங்கே பாருங்க, இது பாகு வந்துருச்சு. இது கூட வந்து நான் வந்து இந்த மாவு எடுத்து போட்டுக்கிறேன்.
செய்ய தெரியுமா உனக்கு இது?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன்.
இதுதான் ஃபஸ்ட் டைமா?
ஆமாம்
எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்த்துடணும்.
ஆமாம்.
இந்த பூர்ணம் வந்து லட்டு மாதிரி பிடிக்கிற பக்குவத்துல நம்மளுக்கு வரணும்.
ஆமாம்.
அப்பதான் வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்.
என்னப்பா முடிஞ்சுதா?
இப்போ ரெடி ஆயிட்டு இருக்குப்பா.
ஸ்ரீவாணி வந்துட்டா, குண்டாங்கிட்ட விளையாண்டுங்கிறா.
ஆ.
ஸ்ரீவாணி இந்தா. ஊ என்ன பண்ற?
விளையாட்டு இருக்கேன் சொல்லுங்க, விளையாடிட்டு இருக்கேன்.
விளையாண்டுங்கிறியா? இது ஏய், எகிரி எகிரி கீழே இது. ஐயோ.
ஆமா, அது அப்படிதான் எகிரி எகிரி கெட்டியாகணும். இது சாமான் தேய்க்க போறாங்களாம்.
ஆ சரி, சாமான் தேய்க்கிட்டோம், சாமான் தேய்க்கிட்டோம்.
ஆ தேய்ங்க தேய்ங்க தேய்ங்க.
தேய் தேய். சரி
அம்மா சாமான் தேய்க்கிறா பாருமா. ஆ தேய் தேய்மா தேய்.
ஆ தேய் தேய் நீ தேய்.
ஆ நீ தேய்.
ஆ தேய்க்கிறா.
சாமான் தேய்க்கிறா. ஆ உள்ள போட்டு தேய்க்கிறா, உள்ள போட்டு.
ஆ உள்ள உள்ள. என்ன லலிதா பக்குவம் வந்துச்சா?
வந்துச்சுப்பா.
அவள் தான்ப்பா ஒரு வழியாக முடிச்சிட்டா லலிதா. இப்போ கட்டி முதல்ல தண்ணியாக ஊற்றுனே, இப்போ ஊற்று பார்க்கலாம். அப்படியே தூக்கி வரல, கெட்டி கெட்டியாக தானே இருக்கு. திரியன் ஐயா
ம்
அதுக்கு நல்லா இருக்குமா உனக்கு நல்லா இருக்குமா லலிதா?
ரெண்டுத்துக்கும் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது பார்க்கும்போது.
நல்லா வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும்.
அதுதான் அதுதான். அப்போ இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும் போல இருக்கே.
அது ஆர்ச்சினால இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும் நமக்கு. வந்து இந்த பக்குவத்துல தான் வந்து நம்ம எடுத்து வந்து போலி செய்ய போறோம், போலி சுட போறோம்.
ஓகே ஓகே
சரி வாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போலி போட ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ஸ்ரீவாணியே வந்துட்டாங்க. அது பாரு ஸ்ரீவாணி பாரு.
ஸ்ரீவனியும் வந்துட்டாங்க.
ஸ்ரீவாணிக்கு வேணுமா?
வேணுமா போட்டு? அழகா வந்து தீதி நீ.
முடிஞ்சிச்சல். ஐயோ டிங்கு தூக்குறான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரே ஒரு போலி போட்டிருக்கேன். அது வந்து வாழையில வச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு தான். சரி வாங்க அம்மா கிட்ட கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லிட்டோம்.
ஐயோ நல்லா இருக்கா ஸ்ரீவாணி?
ம்.
நல்லா இருக்காம்மா?
சூப்பராக இருக்குது.
உண்மையா சொல்லணும்,
நிஜமாக தான்டி சூப்பராக இருக்குதுடி.
வீடியோ கொசர சொல்லக்கூடாது. உண்மையா.
இல்லை இல்லை இல்லை, உண்மையாலே நல்லா இருக்கு. சூடாகுது, என்னால் போட முடியல ஒன்றும் இல்லை.
ஆ.
இந்தாங்க.
நைனா சூப்பராக இருக்குது நைனா, சும்மா சொல்லலை, உண்மையாலே சூப்பராக இருக்குது.
ஓகேம்மா, சூப்பர்மா. ஓகே லலிதா, தெரிய கை கொடுக்கணுமா?
கொடு.
கை கொடு.
தேங்க்ஸ்மா.
Thanks, சூப்பராக இருக்குது.
கிளாட்டி மீடியோ ஸ்டீவன் கூட கை நல்லா இருக்கா?
ஆ அப்பா அம்மாக்கு ஷேகனுக்கு ஷேகன் ஷேகன். நல்லா இருக்குல்ல நானா? நல்லா இருக்குல்ல நானா? நல்லா இருக்குல்ல?
இன்னும் அப்பா வந்து என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
இல்லை நல்லா இருக்குது, அப்பா கூட பிடிக்கும்.
ஸ்டீவனி கூட
என்ன ஒன்று, கடையில் இருக்கிறவங்க மெலிசாக சுடுவாங்க, நம்ம வீட்டுண்ட தொட்டு நம்ம சூப்பராக இருக்குது.
ஆமாம், மெலிஸ் கனமாக கொஞ்சம்.
ஆமாம் நல்லா இருக்குது, எந்த இதுவும் இல்லை, எல்லா இனிப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது.
ம்.
இந்தா சாப்பிட்டு பாரு நீ கூட.
ஓகே,
கமல் கொஞ்சம் கொடு. இரு நான் எழுந்து எடுத்துன்னு கொடுத்துட்டு வரட்டா?
நல்லா இருக்கா லலிதா?
ஆ நல்லா இருக்குதான்.
ம்.
நல்லா இருக்கு.
Okay okay. Srivani.
வந்து இன்னொரு விஷயம், நீங்க எல்லாம் என்ன கேட்கவே இல்லை, நானும் வந்து உங்ககிட்ட சொல்லப்பா.
ம்.
என்ன விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
போலியில வந்து எல்லாருமே வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்ப்பாங்க.
ஓகே.
நான் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கல.
ஓ ஓ, அதனால தான் வந்து வெள்ளை கலரில் இருக்கா?
ஆமா, ஒரு சிலருக்கு வந்து மஞ்சள் தூள் பிடிக்காது.
ஓ ஓகே. ம்.
மஞ்சள் தூள் பிடிக்காதவங்களும் இருக்காங்க, பிடிக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே.
அதனால வந்து பிடிக்காதவங்களுக்கு வந்து இப்படி இருந்தா செஞ்சா நல்லா இருக்கும். மஞ்சள் வந்து நிறைய சேர்த்தாலும் ஆபத்து தான், சேர்க்கலனாலும் ஆபத்து தான்.
ஆமாம்.
அதனால வந்து நான் வந்து மஞ்சள் சேர்க்கல, வேணான்ட்டு தான். அப்பாவும் வந்துட்டாங்க.
நான் காமிச்சேன் இல்லைங்களா எங்கள் அப்பா டியூட்டி ட்ரெஸ்ஸு போன வீடியோவில். ஆனால் ஈவினிங்கும் அதே மாதிரி தான். அதை பாருங்கள், என்ட்ரி. எங்கே வரல? அப்பா ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
ஓ வேணுமா உனக்கு? பாருமா, இல்லை கொடுக்கலாமாம்மா?
குத்தாச்சோறு
அவ சாப்பிட்டுட்டாப்பா.
ஆ
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டும் சொல்லியாச்சு எப்படி இருக்குன்ட்டு.
ஆஹா. ஒன்று வேணுமா? ம் மா கடைக்கு.
கடைக்கு வந்திருக்காங்க.
ம் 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 சரி, நான் கொடுக்க சொல்கிறேன், நான் கொடுக்க சொல்கிறேன், கொடுக்க சொல்கிறேன். ஏம்மா குழந்தை கொஞ்சம் கொடுமா, கொஞ்சம் கொடுமா, கொஞ்சோண்டு கொடுமா, குழந்தை கொடுமா தங்கத்துக்கு.
இப்ப கொடுக்கூடாது. வெல்லம் வெல்லம்
அது இல்லைம்மா, அதில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தாம்மா, அது அவ்வளோண்டு கொடுமா.
சாப்பிட்டுட்டாப்பா, ரொம்ப வானா மாந்தம், சளி பிடிக்கு, சளி வர.
ஐயோ ஐயோ மூன்றாலே. ஐயோ ஐயோ ஐயோ, இங்கே பாருமா, மூன்றாலே.
அவ உங்ககிட்ட சீனு போடுறா, அவங்க தாத்தா வந்தா ரொம்ப சீனு போடுவா அவ.
ம் ம் ஆ சரி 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 சரி.
ஏன்னா அவங்க தாத்தா எங்களை திட்டு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்ப இதுதான் வந்து லாஸ்ட்டு. ஆனா ரொம்ப கஷ்டம்.
ஆப்பா
அசல்ட்டா 10 ரூபாய் கொடுத்து வாங்கறதுக்கு நம்ம அழுகுறோம். இது
குடு குடு.
கொடுங்கப்பா கொடுங்கப்பா.
ஸ்ரீவாணி கேட்டு. ஐயோ.
ஆ சரி சரி சரி.
ஸ்ரீவாணிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது.
அம்மா ஸ்ரீவாணி கொடுமா குழந்தைக்கு.
ஸ்ரீவாணிக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. ஸ்ரீவாணி குத்தாங்க, திட்டுவாங்க.
ஆமா, திட்டுவாங்க.
ஆ ஐயோ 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 ஐயோ
குழந்தைக்கெல்லாம் அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இல்ல குடுக்கலையேன்றா.
ஐயோ ஐயோ
கை பாரு.
ஐயோ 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 ஐயோ. ஆ
வானா நானா.
அப்பா அப்பா நான் தாத்தா வாங்கி தரவா? சரி, நான் சரி வா.
ஐயோ ஐயோ கோவப்படுறான் நைனாவா.
சாவிடா சாவி, தாத்தா சாவி எடுத்துன்னு வா.
டென்ஷன் ஆகுது சாமி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
ஆ ஆ
என் அம்மா ஏய்
ஏய்
ஐயோயோ.
கோவம் வருது அவளுக்கு.
நான் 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 நான்
நான் எனக்கு
நீ
நான் நான்
அவளுக்கு அவளுக்கா
நீ நீ தான், நீ நீ தான், நீ நீ
நீ நீ தான்
நீ
தான்,
நான் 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 நான்
நீ
நீ தான்.
நீ நான்.
நான்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து போலி செஞ்சேன் நான், செஞ்சு முடிச்சாச்சு.
வாங்க.
சரி வாங்க, அப்படியே வந்து அப்பா மாமா அம்மா எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க சாப்பிட.
எல்லாரும் போலீஸ் சாப்பிடலாம்.
எல்லாரும் வாங்க, போலி சாப்பிடலாம்.
எல்லாரும் வாங்க, போலி சாப்பிடலாம் சாயங்காலத்துல.
இப்போ வந்து நானும் அப்பாவும் தான் சாப்பிடல. அப்பா சாப்பிட்டு நல்லா இருக்குதுன்ட்டாரு.
நீ வாயில வச்சுதான் நல்லா இருக்குது ரெண்டு பேர் டேஸ்ட் பார்க்காதே.
ஆமா, ஏன்னா என் மேல அவ்வளோ லவ் எங்க மாமாக்கு.
உண்மை சொல்லணும்.
இல்லம்மா லலிதா, உண்மையில சூப்பரா இருக்குது.
ஆ சரிப்பா.
அவன் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை.
மா மா, அவர் உண்மையாலுமே சூப்பரா இருக்குதுன்ட்டார்ல. என் மேல உண்மையாலுமே லவ்வா இருந்தா இந்த வீடியோ அப்படியே இருக்கட்டும், ஒன்னு அப்படியே சாப்பிடணும்.
லல்லி அவன் சாப்பிட்டதே இல்லடி.
இல்ல மூஞ்ச கடத்த அது ஒரு பா பா பா.
சூப்பரா இருக்குது லலிதா.
ஏய், உண்மையிலே நல்லா இருக்கு. ஐயா, நான் ஃபுல்லா சாப்பிட மாட்டேன், உனக்கே தெரியும்ல, பாருல.
எனக்கு தெரியாது.
அவன் சாப்பிட்டதே இல்லை. அவன் சாப்பிடவே மாட்டான்.
அம்மா கேத்த புள்ள, புள்ளை கேத்த அம்மா. பாருங்க, சாப்பிட்டதே இல்லையா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச போலி வந்து எப்படி இருக்குன்ட்டு நம்ம வீட்டில் அம்மா அப்பா மாமா எல்லாம் சொல்லிட்டாங்க.
பாப்பா
நீங்க எப்படி இருக்குன்னு மறக்காம செஞ்சு பாருங்க. நான் அதில் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்கல. அது சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. எங்களுக்கு பிடிக்கல, அதனால நான் சேர்க்கல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டு போய்க்கினே இருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே வேணும். பாய்.
பாய்.
வாங்க சாப்பிடலாம்.